டாக்டர், சமீபமாக பெரியாரை குறித்தான விமர்சனங்களை அதிகமாக நாம் தமிழர் கட்சியினர் பேச தொடங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பெரியார் சொல்லாததை ஒரு விஷயத்தை சொல்லி சர்ச்சையாச்சு. அந்த அவதூறுக்கு அவங்க இன்னும் பதில் சொல்லலை. ஆனாலும் தொடர்ச்சியாக பெரியார் என்னென்ன சொன்னார் அப்படின்றத, என்னென்ன கான்டெக்ஸ்டில் சொன்னார் அப்படின்றத சொல்லாமல் அவர் என்னென்ன சொன்னாரோ அந்த மொட்டையாக அந்த வரிகளை மட்டும் சொல்கிறாங்க. அதில் பெரியார் வந்து ஆண்கள் மாதிரி கிராப் வெட்டிக்க சொல்கிறாரு, ஆண்கள் மாதிரி பெண்களை வந்து உடை அணிஞ்சிக்க சொல்கிறாரு. ஒரு பெண் எதுக்கு ஆம்பளை மாதிரி மாறணும்? பெண் பெண்ணாக தானே இருக்கணும். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகம் அவர்கள் எங்கள் முப்பாட்டன் சொல்லியிருக்காரு, எங்கள் பாட்டன் சொல்லியிருக்காரு. ஆனால் பெரியார் வந்து இப்படி மாற்றி சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார், அவங்க சொல்கிறது கரெக்டு தான். ஒரு பெண் இப்படி பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னும் நல்லா பேசணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிறது வேணும். இப்போ நம்ம பாட்டு முப்பாட்டர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதெல்லாம் நம்ம முட் முப்பாட்டர்கள் தானே, வேற யாரோ முப்பாட்டர் சொன்னதை நம்ம எங்கே கேட்டோம். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மங்கையராய் பிறந்திடவே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு சொன்னதெல்லாம் எப்போனா ஹிந்து கோட் பில் வரத்துக்கு முன்னாடி. ஹிந்து கோட் பில் வரத்துக்கு முன்னாடி அது ஹெச் கிமு கிபி மாதிரி நம்ம இந்த கோட் பில்க்கு முன்னாடி கோட் பில்க்கு பின்னாடின்னு நம்ம பார்க்கணும். கோட் பில்க்கு முன்னாடி இருந்த ஒரு ஹிந்து பெண்ணுக்கு, இவங்க சொல்கிறது ஹிந்து பெண்களை தான் சொல்கிறாங்க, இஸ்லாமிக் பெண்களை பற்றி அவங்க சொல்லலை, ஹிந்து பெண்ணை பற்றி சொல்கிறாங்க. கவிமணி தேசிக விநாயகம் சொன்னது இந்திய பெண்களை, அவங்களுக்கு தெரிஞ்ச பெண்களை, அவர் ஊர் பெண்களை பற்றி அவர் பேசியிருப்பார்.
இல்லை, எல்லா பெண்களையும் பற்றி தான், இந்திய பெண்களை. ஆனால் பேசுறது ஒரு இஸ்லாமிய பெண்.
ஆ ஸோ இப்போ இந்திய ஹிந்து பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ பெண்ணாய் பிறந்ததுனால உனக்கு மோட்சமே கிடையாது, உனக்கு ஆத்மான்றது கிடையாது, நீ வந்து எந்த விதத்துலையும் ஆணுக்கு நிகர் கிடையாது, நீ வந்து அடுத்த பிறவியில் ஆணாக பிறந்து ஆணாக பிறந்து அதுலேயும் நீ பிராமணனாக பிறந்தேன்னா உனக்கு மோட்சத்துக்கு ஏதாவது வழி இருக்கும். அந்த காலத்தில் இந்து குடும்பங்களில் ஏன் கோயில்களுக்கு இவ்வளோ சொத்து எழுதியிருக்காங்கன்னா, பெண் குழந்தைகளுக்கு சொத்து உரிமை கிடையாது. அப்போ பெண் குழந்தைக்கு சொத்து உரிமை இல்லைன்னா, பெண்ணே பிறந்த ஆணே பிறக்கல ஒரு வீட்டில் ஆண் வாரிசு இல்லைன்னா சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சிருவாங்க. இந்த கான்டெக்ட்ல இந்த மாதிரி ஒரு பின்புலத்துலேருந்து ஒரு கவிஞர் எங்கள் முப்பட்டானாவே இருக்கட்டுமே, மங்கையராய் பிறந்திடவே மாதவம் ஏன் செய்யணும், நாங்கள் எங்களுக்கு என்ன கிடைச்சது இந்த மாதவம் பண்ணதுனால? இந்த கவிதையெல்லாம் எழுதுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல ஒரு கடைக்கோடி கிராமத்துல ஒரு பெண்ணோட நிலைமை என்ன? காலையில் எஞ்சி சாணி தெளிச்சதுலேருந்து நைட் வரைக்கும் அவங்க வேலை செய்துட்டே இருக்கணும். அந்த வீட்டில் இருக்கிற ஒரு உழைப்பாளி அவங்க. அதுக்கு ஊதியம் கிடையாது, மரியாதை கிடையாது, பொம்பளை தானே பொட்டச்சி தானேன்ற பேர் தான் கிடைக்கும்.
படிக்க முடியுமா அந்த நேரத்தில்? ஆ, படிக்க முடியாது.
படிக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது, சொத்து உரிமை கிடையாது, திருமண உரிமை கிடையாது, சம்பாத்திய உரிமை கிடையாது, விவாகரத்து உரிமை கிடையாது, தத்தெடுக்கும் உரிமை கிடையாது. ஜான்சி ராணி தத்தெடுத்தாங்களே, அந்த தத்து ஏன் செல்லலை? ஏன்னா அவங்க இந்து பெண், பிராமண பெண், பிராமண பெண் தத்தெடுக்க முடியாது.
இந்த சட்டங்களை அப்புறமா அம்பேத்கர் மாத்துறாரு. பிராமண பெண்ணோ எந்த பெண்ணோ ஒரு ஹிந்து பெண் தத்தெடுக்கலாம், இந்து பெண் திருமணம் செய்யலாம், இந்து பெண் திருமணம் முறிவு கேட்கலாம், இந்து பெண் அவங்களுக்கு வேணும்னா அபார்ஷன் பண்ணிக்கலாம், இந்து பெண் எல்லா பெண்களுக்கும் மெட்டர்னிட்டி லீவு எல்லாமே எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு பிறகு. இந்த கவிதையெல்லாம் எப்போ எழுதுனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி. இந்த மாதிரி கவிதை எக்கச்சக்கமாக தமிழ்நாட்டில் இருக்குது சார். தமிழ் இல்லை, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் எதில் போனாலும் பெண் என்பவள் தெய்வம், வந்தே மாதரம்னு வாங்க. எதுக்கு நீங்கள் வந்தே மாதரம்? உங்கள் வீட்டு பொம்பளையை மதிக்கிறீங்களா நீங்கள்? சாதாரணமான ஒரு பெண்ணுக்கு என்ன குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்குது இந்தியாவில்? இன்னி வரைக்கும் இந்திய பெண்ணுக்கு என்ன குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்குது? ஒரு பெரிய குவாலிட்டி ஆஃப் லைஃபும் இல்லை. இங்கே ரொம்ப போராடி தான் நாங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் வாங்கி முடிக்கல. இன்னும் பார்லிமெண்ட்டில் பெண்களுக்குன்னு இடஒதுக்கீடு கிடையாது. அப்போ போராட வேண்டியது நிறைய இருக்குது. அந்த போராட்டத்தில் நமக்கு கிடைச்சது மிக சில போராளிகள் தான். நமக்கு ஒரு பெரியார் கிடைச்சிருக்காரு, வங்கதேசத்தில் ஒரு ராஜா ராம்மோகன் ராய் இருக்காரு, மகாராஷ்டிராவில் ஜோதிபாய் பூலே இருக்காரு, அதுக்கப்புறம் அம்பேத்கர் இருக்காரு, டெல்லியில் ஒரு நேரு இருந்தார். இதை தவிர ஒரு பெரிய போராளின்றது நமக்கு இல்லை. ஆக மொத்த இந்தியாவில் இத்தனை கோடி மனிதர்களை பார்த்துருக்கு இந்தியா, அஞ்சாறு பேரை தவிர வேறு ஆள் இல்லை. அப்போ இருக்கிறதே கொஞ்சம் பேர், அவங்கள போய் நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம்னா என்ன அர்த்தம்? சரி, அப்படிதான் பெரியார் என்ன தப்பு சொன்னார்? ஒருவேளை அவர் தப்பாக சொல்லியிருந்தா அவரை கூட நம்ம திருத்திக்கலாம். அவர் தப்பே சொல்ல மாட்டார், அவர் புனிதர்லாம் நம்ம சொல்லலை. என்ன தப்பாக சொல்லிட்டாரு? பிறக்கும் போது குழந்தைகள் சமமாக தானே பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே பெண் குழந்தைக்கு இவ்வளோ பெரிய நீளமான முடியா இருக்குது? எல்லா குழந்தைக்கும் ஒரே மாதிரி முடியா இருந்தால் தானே பிறக்குது. அந்த காலத்தில் ஆண்களும் நீளமான முடி வச்சுருப்பாங்க, ஆண்களும் குடுமி போட்டிருப்பாங்க. ஒரு ரொம்ப ஃபேமஸான அந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படம் இருக்குது, ஓ my sweetie குடுமி அங்கிள்னு ஒரு பாட்டு வரும். அதில் சிவாஜி கணேசன் குடுமி வச்சு அதில் பூவெல்லாம் வச்சுருப்பாரு. அப்போ அதை கிண்டல் பண்ணி அந்த காலத்தில் க ஹீரோயினாக இருந்தால் ஜெயலலிதா தான் அந்த பாட்டு பாடியிருப்பாங்க. அவங்க வாய்ஸ்லேயே கூட பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டை. அப்போ குடுமி அங்கிளாக ஆண்கள் இருந்திருக்கிறாங்க. கொண்டை போட்டு பேன் பார்த்து அப்படின்னா ஆண்கள் பூ வச்சு ஜிமிக்கி போட்டு கம்மல் போட்டு லோலாக்கு போட்டு புல்லாக்கு போட்ட ஆண்கள், மூக்குத்துன ஆண்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. இப்போ ஆண்கள் ஏன் மூக்குத்துல, ஆண்கள் ஏன் குடுமி அங்கிளா இல்லை? ஏன்னா அது அசௌகரியமானது. நான் வேலைக்கு போகும்போது சீவி சீவி கெடுத்துட்டுலாம் இருக்க முடியாது. டக்குன்னு போனோமா டக்குன்னு வந்தோமான்னு இருக்கணும். அப்போ முடி வெட்டணும். ஈவன் பஞ்சாபி ஆண்கள் அவங்களோட மதத்தில் அவங்க முடி வெட்டக்கூடாது, அவங்க டர்பன் கட்டிக்கணும். ஆனால் இன்னைக்கு நிறைய பஞ்சாபி ஆண்கள் முடி வெட்டிக்கிறாங்க. தர்மேந்திரா முடி வெட்டியிருந்தார்ல, அந்த காலத்துல அவர் முடி வெட்டிட்டாரு. ஏன் வெட்டினாரு? ஏன்னா அவர் வாழ்க்கைக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்கு. அப்போ அதே தான் பெரியாரும் சொல்கிறாரு. எப்படி ஆண்கள் எல்லாம் முடி வெட்டிட்டு ஃப்ரீயாக இருக்கிறாங்களோ நீங்களும் ஹேர் அழகாக ஹேர் கட் பண்ணிட்டு ஃப்ரீயாக இருங்க. ஹேர் கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் அதுக்காக ஊக்கத்தொகையெல்லாம் தரேன். அந்த காலத்துல அவர் இரநூறுவா கொடுத்துருக்காரு. இரநூறுவால அந்த காலத்துல மெட்ராஸ் சிட்டியில் ஒரு வீடு வாங்கலாமா? அப்படியெல்லாம் ஊக்கத்தொகையெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அப்போ கூட நம்ம பெண்களுக்கு அவ்வளோ தூரம் ஊக்கம் வரலை, இன்னும் வரல பாருங்களேன். சரி, இன்னொன்று என்ன சொன்னார்? நீ எப்படி தொங்க தொங்க புடவை கட்டிட்டு இழுத்து இழுத்து விட்டுன்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, வேலைக்கு போனால் இழுத்துனே இருந்தால் வேலைக்கு எப்படி போக முடியும்? நீ பாட்டு கம்ஃபர்டபுளாக ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கோ.
சைனீஸ் பொம்பளை எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கா, ரஷ்யன் பொம்பளை எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கா, அது மாதிரி இன்டர்நேஷ்னலாக ஒரு ஸ்டாண்டர்டுக்கு
இல்ல, அவரவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி உடை அணியணும் அப்படின்றார்.
உடை அணிந்துட்டு ஃப்ரீயாக இருங்க.
பேசுறவங்க ஒரு இஸ்லாமிய பெண், அவங்க புர்கா போட்டிருக்காங்க.
ஆ ஸோ ஃப்ரீயாக இருங்க, நல்லபடியாக வேலைக்கு போங்க, படிக்க போங்க, இந்த ஜனத்தொகையில் நீங்களும் பார்ட்டிசி எக்கனாமியில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அந்த காலத்தில் என்ன இருந்ததோ அதை பற்றி அவர் பேசியிருக்காரு. ஸோ அன்னைக்கு மங்கையரார் பிறப்பது மாதவம்னு அவங்க சொன்னது வந்து எப்போவுமே நம்மளை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வச்சு நீதாம்மா தெய்வம்னு சொல்லி வேலை வாங்குவாங்க. எங்களாலெல்லாம் இந்த சாக்கடைலாம் கழுவ முடியாது, அவங்களெல்லாம் நாங்கள் வணங்குறோம், அவங்க காலை கும்பிடுறோம், ஆனால் சாக்கடை அவங்க தான் கழுவணும், அதுக்கு மிஷின்லாம் கண்டுபிடிக்க மாட்டோம். மற்ற மற்ற நாட்டில் மிஷின் இருந்தாலும் எங்கள் நாட்டில் அதெல்லாம் இறக்குமதி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைக்கிறதே வந்து நம்மளை வேலை வாங்குறதுக்கு தான்.
நடமாடும் தெய்வங்கள்.
நாங்கள் அப்படி தான் மாதவம் செய்த மங்கையராக இருந்தோம். பட் எங்களுக்கு என்ன குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருந்தது? தவமே செய்யாமல் இப்போ இருக்கிறோம்ல. இப்போ இருக்கிற குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டராக இருக்குது. யாருனால பெட்டராக இருக்குது? எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த நாலஞ்சு ஆண்கள் தான். அதில் பெண்கள் கூட இல்லை இந்த லிஸ்ட்டில். அந்த ஆண்களுக்கு நீங்கள் நேரடியாக அவங்க தப்பு செய்திருந்தால் தப்பை சொல்லுங்கள். ஆனால் அவங்க சரியாக சொன்னதெல்லாம் தப்புன்னு திருச்சி சொல்லி உங்கள் கான்டெக்ட்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி ரீகான்டலை கான்டெக்சுவலைஸ் பண்ணுறது, ஒரு அறமே இல்லாமல் செய்கிறது, இது நியாயம் இல்லை. நீங்கள் அவரை வேறு ஏதாவது திட்டிக்கோ, தப்பு சொல்லியிருந்தால் திட்டிக்கோங்க. பட் இதில் ஒரு பெண்கள் முன்னேற்றத்துக்காக சொன்னது. அப்போ பெண்களை பற்றி பேசின நபர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. பெரும்பாலும் இவர்கள் ஆண்கள். ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒருத்தர் தான் இருந்திருக்காங்க. நம்ம ஊருக்கு ஒரே ஒரு பெரியார் தான் இருக்கிறாருன்றதுனால அவர் தப்பாக சொல்லியிருந்தால் திருத்தலாம், விமர்சனம் பண்ணலாம். தவறே சொல்லாத இடத்துல ரீகான்டெக்சுவலைஸ் பண்ணி வேணும்னே அவரை அவரை குறை சொல்கிறதுக்காக அவரை தவறாக சித்தரிப்பதுன்றது ஒரு அறமீறலான செயல். ஒரு பிலோ the பெல்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, உங்கள் சாதகத்துக்கு ஒருத்தர் அடிக்கிறதுக்காக வளைச்சி வளைச்சி திருப்பி திருப்பி எல்லாம் அடிக்கக்கூடாது. உண்மையான தவறு இருந்தால் சொல்லுங்கள், விமர்சன பார்வையோடு ஏற்றுக்கலாம்.